அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஜபு மாதத்தினுடைய பிறை தெரிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நாளை நம்ம அதிக அளவில் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா இந்த இரவில் துஆ கபூலாகக்கூடிய அற்புதமான நேரம் நமக்கு கிடைச்சிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இரவு உறங்குவதற்கு முன்பாக உங்களால் எந்த அளவு அமல்களை அதிகப்படுத்த முடியுதோ அமல்கள் செய்யுங்க. அல்லது எந்த அமலுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் இன்ஷா அல்லாஹ் உங்களால் எந்த அளவு அதிகப்படுத்த முடியுதோ அதிகப்படுத்துங்க. அல்லது எதுவுமே முடியலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் வெறும் மூன்று முறையாவது நீங்கள் ஓதிட்டு இன்றைக்கு இரவு நீங்கள் தூங்குங்க. கண்டிப்பாக அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஒரு தேவையை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் ஆயிரம் தேவைகளை கபூலாக்கி தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட மகத்துவமான ஒரு வார்த்தை, ரொம்ப சிறிய ஒரு வார்த்தை தான். இந்த வார்த்தையை நீங்கள் ஒழு இல்லாமல் கூட சொல்லலாம், பீரியட்ஸ் டயத்தில் கூட சொல்லலாம். ஏன்னா எந்த அமலுமே செய்ய முடியாமல் இருக்கும், நாங்கள் என்ன அமல் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இன்னும் இந்த ஒரு திக்கரை யாருமே சாதாரணமாக நினைக்காதீங்க. அல்லாஹ்வும் சத்தியமிட்டு சொல்கிறான். இன்னும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சிறப்பித்து கூறியிருக்கிறாங்க. அதனால் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னால் படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட ஒழு இல்லாமல் கூட இந்த வார்த்தையை மூன்று முறை சொல்லிடுங்க. இப்போது அந்த மகத்தான வார்த்தை என்ன, இதை பற்றிய குர்ஆனுடைய வசனம் என்ன, ஹதீஸினுடைய ஆதாரம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு பிரியமான பொருளை கண்டால் எல்லா புகழும் அல்லாஹுக்கே என்று கூறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு ஹதீஸ் பாருங்க. இன்றைக்கு நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான நாள் நமக்கு தொடங்கியிருக்கு. எனவே இந்த நாளை நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியாக பார்க்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அற்புதமான ஒரு நாளை அல்லாஹ் நமக்கு கொடுத்ததின் காரணமாக எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே அப்படின்னு நம்ம மிக மிக சந்தோஷமாக நம்ம சொல்லணும். இப்படி நம்ம மகிழ்ச்சியை இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு என்ன தர்றான் அப்படின்னு அல்லாஹ்வே நமக்கு குர்ஆன்ல சொல்கிறான். நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான நாளில் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு உங்களால் எந்த அளவு அதிகமாக சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். அல்லது குறைந்தது வெறும் மூன்று முறையாவது நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதை விட அதிகமாக அல்லாஹ் உங்களுக்கு கொடுப்பான். இதை பற்றிய ஹதீஸ், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருட்கொடை ஒன்றை வழங்க அவர் அதற்கு பதிலாக அல்ஹம்துலில்லாஹ் என்று நன்றியுடன் கூறினால் அவர் முன் பெற்றதை விட மேலான ஒன்றை அவருக்கு அல்லாஹ் வழங்குவான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வும் நமது ரசூலுல்லாஹ்வும் வாக்குறுதி கொடுத்த பிறகு இதில் நம்ம சந்தேகிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத் பொருந்திய நாளை, இந்த துஆ கபூலாகக்கூடிய இரவை நாம் அடைந்ததின் காரணமாக அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்க. என் கூடயே சேர்ந்து சொல்லுங்க, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா. இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான நாளில் இந்த வார்த்தையை நம்ம சொல்லிட்டு நம்மோட ஆசைகள் விருப்பங்கள் அனைத்தையும் கேட்டாலும், எந்த ஒரு தேவையை கேட்டாலும் அல்லாஹ் அதை விட பல மடங்கு அதிகமான தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பல ஹதீதுகளில் நமக்கு வந்திருக்கு, ரஜபு மாதத்தினுடைய முதல் பிறையான முதல் இரவு கண்டிப்பாக துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு இரவு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாளில் அல்ஹம்துலில்லான்னு மூன்று முறையாவது சொல்லிட்டு உங்களோட ஆசைகளை கேட்காம மறந்துடாதீங்க. உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை கேளுங்க, எது அவசியமாக இருக்கோ அல்லாஹ்விடத்தில் உங்களோட கோரிக்கைகளை முன்வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் முழுவதும் இதனோட பரக்கத்து உங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். உங்களோட துஆக்கள் கபூலாகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் கேட்குற எந்த துஆவையும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இந்த மாதத்தில் இந்த நாளில் இன்றைய இரவில் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு மூன்று முறை சொல்லிட்டு உங்களோட செல்வத்தை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா இந்த நாளினுடைய பரக்கத்தின் காரணமாக இந்த மாதம் முழுவதும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வாரி வழங்கிட்டே இருப்பான். அதில் எந்த விதமான சந்தேகங்களுமே வேணாம். நீங்களே வியந்து போகிற அளவுக்கு செல்வம் உங்கள் கையில் பரக்கத்தாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இதை விட நமக்கு சிறந்த ஒரு அமலை நம்ம எங்கேயுமே தேடி பிடிக்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த நாளில் இந்த சிறந்த அமலை நாம் அனைவருமே செய்து இதனுடைய சிறப்பையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.